உட்காரு உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காருப்பா, உட்காரு, இங்க உட்காரு, இங்க வாயா, இங்க வாயா, உட்காரு, உட்காரு, உட்காரு.
அரசு பேருந்துல பாருங்க, ஃபுல்லா குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வர்றாரு இவரு. அரசு பேருந்துல ஃபுல் டைட்ல வண்டி ஓட்டு வர்றாரு. அந்த பஸ்ல வந்த ஜனங்க இங்க பாருங்க, என்னன்னா எப்படின்னா ஓட்டு வர்றாரு வண்டிய?
வண்டி தாறுமாறா விட்டுறாங்கப்பா.
வந்தவாசி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில வந்து இவரை நிறுத்திருக்காங்க. பாண்டிச்சேரி போற பஸ் இது. பாருங்க எப்படி ஓடுறாரு பாருங்க.
அவங்க டிப்போ அவங்க
வண்டிலாம் கை வைக்காதீங்க.
உட்காரு உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காருப்பா, உட்காரு, இங்க உட்காரு, இங்க வாயா, இங்க வாயா, உட்காரு, உட்காரு, உட்காரு.
அரசு பேருந்துல பாருங்க, ஃபுல்லா குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வர்றாரு இவரு. அரசு பேருந்துல ஃபுல் டைட்ல வண்டி ஓட்டு வர்றாரு. அந்த பஸ்ல வந்த ஜனங்க இங்க பாருங்க, என்னன்னா எப்படின்னா ஓட்டு வர்றாரு வண்டிய?
வண்டி தாறுமாறா விட்டுறாங்கப்பா.
வந்தவாசி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில வந்து இவரை நிறுத்திருக்காங்க. பாண்டிச்சேரி போற பஸ் இது. பாருங்க எப்படி ஓடுறாரு பாருங்க.
அவங்க டிப்போ அவங்க
வண்டிலாம் கை வைக்காதீங்க.